வெறும் ஃபைவ் ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதனாலேயே இது வாங்கியிருந்தேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த ஊறுகாய். நம்ம வீட்டில் வந்து ஊறுகாய் பண்ணுறதுக்கு இந்த பொடியெல்லாம் வறுத்து அரைச்சி போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது இந்த ஊறுகாய். ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊறுகாய் பிடிக்கும் உங்களுக்கு, ஊறுகாய் பிரியர் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிராண்ட் ஊறுகாவை நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஊறுகாயிலே வந்து எல்லாருக்குமே பிடிச்சது இந்த மாங்காய் ஊறுகாய் தான். இந்த மாங்காய் ஊறுகாயிலேயே நான் மூணு வெரைட்டி வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து கல்யாண வீட்டு மேங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஊறுகாய். அடுத்ததாக மாங்காய் துருவி போட்டு செய்வாங்க பார்த்தீங்களா, தொக்கு ஊறுகாய் அது. அதுக்கப்புறம் கட் மேங்கோ. ஸோ மூணு வெரைட்டி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அப்புறம் எலுமிச்சை ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகான்னு இதெல்லாம் வாங்கியிருக்கேங்க. இதில் ஒரு ரெண்டு ஊறுகாய் வந்து அம்மாவுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். மீதியெல்லாம் வந்து வீட்டில் வச்சு டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வாங்குறப்பவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட